வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வெளியிட்ட அறிக்கை திங்களன்று கூடவுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு. மன்னம்பட்டி தேவாலயம் அருகே துப்பாக்கிச்சூடு. எம்மை நம்பி வாக்களித்த தமிழரை ஒருபோதும் கைவிட மாட்டோம், அமைச்சர் பிமல் ரட்நாயக்க சத்தியம். ஜனாதிபதியின் பங்கேற்புடன் ஸ்ரீ தலதா வழிபாடு ஆரம்பம். தையிட்டி விகாரை தொடர்பில் அனுரவின் கருத்து, இதைவிட வேறென்ன உதாரணம் வேண்டும், கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி. மன்னாரில் வைத்து ஜனாதிபதி உண்மைக்கு மாறான தகவலை வழங்கிவிட்டு சென்றுள்ளார், வி எஸ் சிவகரன் சுட்டிக்காட்டு. தந்தை செலுத்திய டிப்பர் மோதி ஒன்றரை வயது குழந்தை பலி, கிளிநொச்சியில் துயரம். பிள்ளையானின் சாரதி சிஐடியினரால் கைது. முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தைந்து செல்சியஸ் வரை அதிகரிக்கும் வெப்பநிலை வெளியானது அறிவிப்பு. தேர்தல் ஆணைக்குழு வரும் இருபத்தி ஓராம் தேதி கூடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னாரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட அறிக்கை காரணமாக பெறப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள இந்த குழு கூடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை செய்யவே ஆணைக்குழு இருபத்தி ஓராம் தேதி கூட உள்ளது. மன்னம்பட்டியவில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் மன்னம்பட்டிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல நாடெங்கிலும் வாழுகின்ற தமிழ் மக்கள் கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளார்கள். இறுதியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்கினார்கள். அதேபோல இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு பேராதரவு வழங்குவார்கள் என்று நம்புகின்றோம். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம். நாட்டில் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரே ஒரு கட்சியே தேசிய மக்கள் சக்தி கட்சியாகும். அதனால் தான் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்குகின்றார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்றியே தீருவோம். இந்த நாட்டில் சிங்கள மக்களைப் போல் தமிழ் முஸ்லிம் மக்களும் சகல உரிமைகளுடன் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதே எமது விருப்பம் என்றும் தெரிவித்தார்.
பதினாறு வருடங்களுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ தலதா வழிபாடு நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பங்கேற்புடன் ஆரம்பமானது. அதன் ஆரம்ப நிகழ்வை குறிக்கும் வகையில் முதலில் ஜனாதிபதி தலதா புனித தந்ததாதுவை தரிசித்து மலர் வைத்து வழிபட்டார். அதன் பின்னர் பக்தர்களுக்கு புனித தந்ததாதுவை தரிசிக்கும் வாய்ப்பை வழங்கும் வகையில் ஸ்ரீ தலதா வழிபாடு ஆரம்பிக்கப்பட்டது. ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்களின் அனுசாசனையுடன் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தீயவடலமேவின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் பத்து நாட்கள் இடம்பெறவுள்ளது. ஆரம்ப நாளான நேற்று புனித தந்ததாதுவை வழிபட நாடு முழுவதிலுமிருந்தும் ஏராளமான பக்தர்கள் தலதா மாளிகைக்கு வருகை தந்திருந்தனர். பக்தர்களுக்கு தலதா புனித தந்ததாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டதுடன் தினசரி பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா மாளிகையில் புனித தந்ததாதுவை வழிபட வருகின்ற பக்தர்களின் வசதி கருதி சேவைகளை வழங்குவதற்காக Thalathagama dot police dot L K என்ற பிரத்யேக இணையதளத்தை இலங்கை போலீஸ் திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சியானது புனித தந்ததாதுவை வழிபட வருகின்ற பக்தர்களுக்கு சீரான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட தகவல்களையும் ஆதரவையும் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. போக்குவரத்து நிலைமைகள் குறித்த தகவல்கள், புனித யாத்திரை பாதைகளின் விரிவான வரைபடங்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கான வழிகாட்டுதல்கள், வாகன தரிப்பிட வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை இந்த இணையதளம் ஊடாக அறிந்து கொள்ள முடியும். புனித தந்ததாதுவை வழிபடவிருக்கின்ற பக்தர்களின் பயணத்தை மிகவும் பாதுகாப்பானதாகவும் அசௌகரியங்கள் இல்லாததாக மாற்றவும் யாத்ரீகர்களுக்கான முக்கியமான பாதுகாப்பு உதவி குறிப்புகள் மற்றும் அவசர தொடர்பு தகவல்களை இந்த இணையதளம் ஊடாக அணுகலாம். Thalathagama dot police dot L K என்ற இணையதளம் தொடங்கப்பட்டதன் மூலம் பார்வையாளர்களின் வருகை அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
தையிட்டி விகாரை விவகாரத்தில் அது கட்டப்பட்ட விதம் சட்டவிரோதம்தான் என்ற நிலைப்பாட்டில் எந்தவொரு தமிழ் அரசியல் கட்சியிடமும் மாற்று கருத்து இருக்கப் போவதில்லை என்று சுட்டிக்காட்டிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தையிட்டி விகாரையின் கட்டுமானத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இந்த என்பிபி என்ற ஜேவிபியினர் தான் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்த அவர் இவ்வாறு கூறியிருந்ததுடன் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
உண்மையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த இடத்திலே தமிழ் மக்கள் ஓட பேசுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் அவை சொல்லுகின்ற கருத்து, அது நேற்றையும் வந்து அவர் சொன்னவர், தாங்கள் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். இதுக்கு முதல் வந்த ஆட்சியில் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் வந்து இனவாத அரசாங்கங்கள். சிங்கள தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தூண்டிவிட்டு மோத விட்டு ஆட்சி செய்த, பிரிச்சாழ்ந்து ஆட்சி செய்த தரப்புகள் என்று சொல்லித்தான் இந்த எழுபத்தி ஆறு வருஷமாகவும் வந்து இந்த நிலைமை கையமீறி போய்விட்டதாக கூறி கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து தாங்கள் இனவாதத்துக்கு இனி இடமளிக்க மாட்டோம் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த இனவாதிகள் என்ற அனுரகுமார திசாநாயக்கவே சொல்லுகின்ற தரப்புகள் தான் இந்த தையிட்டி விகாரத்துக்கு வந்து மூல காரணமாக இருந்திருக்கிறது. அவைதான் இந்த சட்டவிரோதமாக அந்த விகாரையை கட்டின, பொதுமக்கள் பாதிப்படைய அடையக்கூடிய வகையில் வந்து செயல்பட்டது. அந்த பொதுமக்கள் வந்து தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக தங்களுடைய சொந்த காணிக்கு திரும்ப செல்வதற்காக வந்து போராடுகின்ற பொழுது அந்த போராட்டத்தை வந்து இனவாதம் என்று சொல்லி, பௌத்தத்துக்கு மதவாதம் என்று சொல்லி பொய்யை கூறி சிங்கள மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான பொய்யான ஒரு பரப்புரையை வந்து செய்து வந்தவை. இன்றைக்கு அதே அனுரகுமார திசாநாயக்க எந்த தரப்புகளை வந்து இனவாதிகள் என்று சொன்னவரோ அதே இனவாதிகள் நடந்து கொண்ட விதத்திலே தான் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கம் நடந்து கொள்கிறார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இந்த ஆறு மாசத்திலே வடகிழக்கை பொறுத்தவரையிலே, தமிழர்களை பொறுத்தவரையிலே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த இனவாதிகள் என்று அவரே சொல்லுகின்ற அரசாங்கங்கள் நடந்து கொண்டதுக்கும் கூட வித்தியாசமாக எந்த ஒரு விடயத்திலே கூட வந்து அனுரகுமார திசாநாயக்க நடந்து கொள்ளவில்லை, அவருடைய அரசாங்கமும் நடந்து கொள்ளவில்லை. அனைத்து விடயங்களிலும் இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த அரசாங்கங்களோடு முழுமையாக ஒத்து போகின்ற வகையில தான் அவரும் வந்து அவருடைய ஆட்சியும் வந்து நடந்து கொள்ளுகின்றது நம்முடைய மக்கள் தெளிவாக விளங்கி கொள்ளுவோம்.
மன்னாரில் வைத்து ஜனாதிபதி உண்மைக்கு மாறான தகவல்களை வழங்கிவிட்டு சென்றுள்ளார். தேர்தல் மேடையில் வாக்கு பெறுவதற்காக நடைபெறுகின்ற சம்பவத்தை இல்லை என்று கூறுவது அரசினுடைய ஆட்சி முறைமைக்கான அவமானமாகும் என்று மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்தார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதிக்கு இங்குள்ள அரசு அதிகாரிகளோ அல்லது அவருடைய கட்சிக்காரர்களோ தவறான தகவல் வழங்குகிறார்களோ அல்லது ஜனாதிபதி அரசியல் மேடையாக இதனை பயன்படுத்த முனைகிறாரோ தெரியவில்லை. நேற்றைய தினம் மன்னாரில் உண்மைக்கு மாறான பொய்யான தகவலையே ஜனாதிபதி வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். ஆகவே ஒரு தேர்தல் மேடையிலே வாக்கு பெறுவதற்காக நடைபெறுகின்ற சம்பவத்தை இல்லை என்று சொல்வது அரசினுடைய ஆட்சி முறைமைக்கு இழுக்கும் அவமானமும் ஆகும். இடதுசாரித்துவத்திலே ஆட்சி நடத்துகின்றோம் என கூறுபவர்கள் உண்மைக்கு மாறான தகவலில் களத்தில் ஒன்று நடைபெற வார்த்தைகளிலே இன்னொன்று பேசுவது என்பது ஜனநாயக விரோதமாகும். ஆகவே இந்த இது ஜனாதிபதி உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து இந்த திட்டத்தை அவர் கூறியது போல் நிறுத்துவதற்குரிய வழி ஏற்படுத்த வேண்டும். அதில் இன்னும் ஒன்றையும் சொன்னார், குறைந்தபட்ச சூழல் பாதிப்போடு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று. அது என்ன குறைந்தபட்சம் கூடிய பட்சம் என்பது எல்லாம் அரசு ஒரு ஏமாற்றுகின்ற வார்த்தைகளாகவே தான் நாங்கள் தொடர்ச்சியாகவே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாது எனத்தான் போராடி வருகிறோம். இதில் குறைந்தபட்சமும் இல்லை, கூடிய பட்சமும் இல்லை. ஒருபோதும் மன்னார் மக்கள் இதனை அனுமதிக்க மாட்டார்கள். அனுமதிக்கின்ற சூழலுக்கும் அதுக்குரிய இடைவெளியையும் கூட வழங்க மாட்டார்கள்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் டிப்பர் வாகனம் மோதி ஒன்றரை வயது ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. தந்தை செலுத்திய டிப்பர் வாகனம் மோதியே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் தவக்குமார் சிந்துஜன் என்ற ஒன்றரை வயது குழந்தையே உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்தனர். டிப்பர் வாகனத்தின் பின்புறம் குழந்தை விளையாடிக் கொண்டிருந்த போது அதனை கவனிக்காத தந்தை டிப்பரை பின்னோக்கி நகர்த்தியுள்ளார். இதன்போது டிப்பர் மோதி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சாரதியான ஜெயந்தன் நேற்று காலை சிஐடியினரால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் பிள்ளையானின் சாரதியான ஜெயந்தன் சிஐடியினரால் அவரது வாழைச்சேனை வீட்டில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டு கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த வெள்ளே சாரங்கு என்ற கமகே பிரதீப் துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச காவல்துறை அவரை கைது செய்வதற்கான சிவப்பு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் முகத்துவாரத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுடன் அவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை இன்று கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் இதனால் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, ஹம்பாந்தோட்டை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் வசிக்கும் இளைஞர்களுக்காக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று காலை ஏமனின் ஹவுதிகள் அமைப்பால் ஏவப்பட்ட பல ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக செயலிழக்கச் செய்ததால் ஏமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருபத்தி ஆறாம் தேதி வரையில் நாட்டின் பல பகுதிகளில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உட்பட பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் இது தொடர்பாக இளைஞர்கள் விழிப்புடன் இருக்குமாறு அந்த நாட்டிலுள்ள இலங்கை தூதரகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.